அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகம் பேசுறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மார்கழி மாதத்துல என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒன்பதாவது இடமாகிய தனுசுக்கு சூரிய பகவான் வர்றதுனால தனுர்காரகத்தில் சூரியன் வருவதை தனுர் மாதம். மார்கழி மாதத்துல தனுசு ராசிக்குள்ள சூரிய பகவான் வருவார். அதனால தனுசுங்கிறது குருவுடைய வீடு. ரொம்ப விசேஷமான ஒரு காலமாக இந்த மார்கழி மாதம் கருதப்படும். மார்கழி மாதத்துல என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல்ல வந்து திருமணம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. யாராவது திருமணம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா இந்த மார்கழி மாதத்துல செய்யக்கூடாது. ஆனா ஜாதக பொருத்தம் பார்க்கலாம், நிச்சயதார்த்தம் உறுதி செய்யலாம், பொன் பார்க்க போகலாம், மாப்பிள்ளை பார்க்க போகலாம், இதெல்லாம் செய்யலாம். திருமணம் மட்டும் மார்கழி மாதத்துல செய்யக்கூடாது. அடுத்து கிரக பிரவேசம், அதாவது வீடு பால் காய்ச்சறது மார்கழி மாதத்துல கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதே போல வீட்டு வேலை தொடங்குறது, வானம் தோண்டி வீடு வேலை ஆரம்பிக்கிறது மார்கழியில செய்யக்கூடாது. விதை விதைக்கிறது செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா சூரியனுடைய கதிர்கள் கொஞ்சம் கீழ்மட்டமாக வரும் மாதம் அப்படிம்பாங்க மார்கழி மாதம். அதனாலதான் சுப காரியங்கள் இந்த மார்கழியில நம்ம செய்யக்கூடாது. அடுத்து தெய்வீக தன்மையில் இருக்கணும். அன்று முழு விரதமாக இருந்து போக விஷயங்கள், நம்முடைய ஆசைகளை எல்லாம் குறைத்து கொண்டு இறை சிந்தனையோட ஒழுக்கமாக பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டிய மாதம் இந்த மார்கழி மாதம். மார்கழி மாதத்தில் நாம் வணங்கக்கூடிய இறை பக்திக்கு தனித்துவம் உண்டு. மார்கழி மாதத்துல நம்ம காலையில எழுந்துச்சு அந்த குளிர்ந்த நீர்ல குளிச்சுட்டு சுவாமியை போய் தரிசனம் பண்ணோம்னா நாம் செய்த முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள் நீங்கி சுபஸ்தான அமைப்பு ஏற்படும். அதே போல பாத்தீங்கன்னா மார்கழியில மிருகசீர்ஷ நட்சத்திரத்துல பிறந்தவர் தான் மார்க்கண்டேயர். பதினாறு வயது என்றும் பதினாறாக இருந்த மார்க்கண்டேயர் பிறந்த மாதம் இந்த மார்கழி மாதம். மார்க்கண்டேயர் வந்து மிருத்துஞ்சய மந்திரம் சொல்லி யமனையே எதிர்த்த வலிமை பெற்றவர். அதனால யாருக்காவது ஆயுள் குறைவாக இருந்தால் அல்லது உடல் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கு அப்படின்னு டாக்டர் ஏதாவது சொல்லியிருந்தா இந்த மார்கழி மாதத்துல அந்த மிருச்சு மிருத்துஞ்சய மந்திரம் சொல்லிட்டே வரணும். திரியகம்பஜா மகே சுகந்தின் புஷ்டிவர்தனம் குருவார்துமி வந்தனா மிருத்யோர் முட்சிய மாமிருதா. இந்த மிருத்துஞ்சய ஜபம் செய்ய செய்ய ஆயுள் பலம் ஏற்படும். அதே போல மிருத்தஞ்சய ஹோமமும் இந்த மார்கழி மாதத்துல செய்வாங்க. ஆயுள் பலம் இல்லாம இல்ல ரொம்ப உடல்நிலை பாதிப்புக்குள்ளானவர்களுக்கு இந்த மிருத்துஞ்சய ஹோமம் பண்ணுவாங்க. அதே போல அனுமானுடைய ஜெயந்தி மூல நட்சத்திரம், அனுமாருடைய பிறந்த நாள் இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய மூல நட்சத்திரத்துல வரும். அதனால ஆஞ்சநேய பக்தர்களுக்கு உகந்த மாதம் இந்த மார்கழி மாதம். ஆஞ்சநேயர் பக்தியில் இருக்கக்கூடியவர்கள், அதே போல சனி பகவானுடைய பாதிப்பு இருக்கக்கூடியவர்கள், ஏழரை சனியோ அல்லது அஷ்டம சனியோ அல்லது கண்டச்சனியோ அர்த்தாஷ்டம சனியோ இருக்கக்கூடிய ராசிக்காரங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சா அந்த சனியுடைய பாதிப்புகள் நீங்கும். இந்த மார்கழி மாதத்தில் ஆஞ்சநேயரை வழிபட்டு வர்றது சனியுடைய பாதிப்புகளை நீக்கும். அடுத்து மார்கழி மாதத்துல இன்னொரு முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஆண்டாள் வந்து திருப்பாவை முப்பது நாளும் பாடி பெண்கள் பாவை நோன்பு இருந்த மாதம் மார்கழி மாதம். இப்ப பாவை நோன்பு இருக்கிறவங்க இந்த மார்கழி மாதம் காலையில எழுந்துச்சு குளிச்சுட்டு பாவை நோன்பு இருக்கலாம். பாவை நோன்புங்கிறது என்ன அப்படின்னா, நல்ல கணவரை அடையணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க, அதாவது கல்யாணம் முடியாம இருக்கக்கூடிய பெண்கள் அந்த விரதத்தை கடைபிடிக்கணும். காலையில குளிச்சுட்டு கோயிலுக்கு போய் இந்த திருப்பாவை ஆண்டாளுடைய திருப்பாசுரங்களை முப்பது பாசுரங்களையும் ஒவ்வொரு நாளும் நம்ம பாராயணம் பண்ணிக்கிட்டே வர வர நமக்கு நல்ல கணவர் ஏற்படுவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதே போல பாத்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் வரக்கூட வைகுண்ட ஏகாதசி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எப்பவுமே நாங்க வைகுண்ட ஏகாதசி பத்தி வீடியோ வெளியிட்டிருக்கோம், அதை நீங்க பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதுல போய் பார்த்துங்க. அடுத்து திருவாதிரை. திருவாதிரை சிவனுக்கு ரொம்ப உகந்த விசேஷமான ஒரு நாள் திருவாதிரை. திருவாதிரை சேந்தனாருடைய பாடலால் தானாக தேர் ஓடிய அற்புதம் நிகழ்ந்த ஒரு விஷயம் இந்த திருவாதிரை. அதனால திருவாதிரை வழிபாடு, சிவ வழிபாடு செய்யறதுக்கும் உகந்த மாதம் இந்த மார்கழி மாதம். அதே போல திருவெண்பாவையுடைய முப்பது பாடல்களையும் பாடுவதற்கும் உகந்த மாதம் இந்த மார்கழி மாதம். திருவாதிரைக்கு ஒருவாய் களி அப்படிங்கிற ஒரு வார்த்தையே உண்டு. அதாவது திருவாதிரை அன்று நாம் களி சாப்பிடுவது கோடி புண்ணியத்தை தரும். அந்த வரலாறு எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சுருக்கமா நான் சொல்றேன். சேந்தனார் அவர் வந்து சிவன் மேல ரொம்ப பக்தி கொண்டவர், சிதம்பரத்தில் வாழ்ந்து வருகிறார். இந்த சேந்தனார் வந்து சிவனை தரிசிக்கணும் அப்படின்னு சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போறாரு. அப்போ அவர் போறப்போ நெய்வேத்தியத்துக்காக வேண்டிட்டு களி தான் அவரால் செய்ய முடியும். ரொம்ப கஷ்டம், ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடியவர். களி செஞ்சுட்டு போய் கொடுக்குறாரு. அங்க உள்ள அந்தணர்கள், நாங்க வந்து ரொம்ப ஆடம்பரமான பொருட்களை சுவாமி வச்சுட்டு இருக்கோம், அந்த களியை போய் கொடுக்கவா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாங்க. அப்புறம் அவர் அந்த களியை எடுத்துட்டு அழுதுகிட்டே என்ன பண்றாருன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தூண்ல இருந்த நடராஜர் சிலைக்கு அந்த களியை கொஞ்சம் கொடுக்குற மாதிரி அவர் வாயில ஊட்டி விடுறாரு. பார்த்தா சுவாமி சன்னதியில இருக்கக்கூடிய நடராஜர் வாயிலையும் அந்த களி இருக்கு. அதுக்கப்புறம் அதை உணர்ந்து அவங்க ஓடி வந்து இந்த சேந்தனாரை வணங்கி அவர் கோயிலுக்கு கூட்டு போனாங்க அப்படிங்கிறது வரலாறு. அதே போல திருவாதிரை அந்த திருவிழா நடக்கிறப்போ இந்த ஒன்பது நாட்களும் திருவெண்பாவை விரதம் அப்படின்ட்டு இருப்பாங்க. திருவாதிரைக்கு வரக்கூடிய முன்னாடி ஒன்பது நாட்கள் இருக்கக்கூடியது இந்த திருவாதிரை திருவெம்பாவை நோன்பு திருவாதிரைக்கு இருப்பாங்க. அந்த நோன்பு இருந்து அடுத்து தேர் ஓட்டம் நடக்கும். சிதம்பரத்துல வந்து தேரோட்டம் நடக்கும். இந்த சேந்தனார் அவர்கள் இருந்த காலத்துல தேரோட்டம் நடக்கிறப்போ அந்த தேர் வந்து மண்ணுல பதிஞ்சுக்கிடுது. அப்போ திருப்பல்லாண்டு பாடி அந்த தேரை தானாகவே ஆள் யாருமே இழுக்காமலே ஓட வச்சார். மண்ணுக தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமைகோன் அடியோ முக்கருள் புரிந்து பின்னை பிறவி நெறியறுக்க பித்தர்க்கு பல்லாண்டு குருதுமே. இந்த பாடல் அவங்க பாடி முடிச்ச உடனே தேர் தானா ஓடின ஒரு அற்புதம் நிகழ்ந்து இந்த மார்கழி மாத திருவாதிரையில. நம்ம மார்கழி மாதத்துல செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு ஒழுக்க நெறியாகவும் தெய்வீக சிந்தனையிலும் இருக்க வேண்டும். இந்த காலை வேளையில் நம்ம குளிக்கிறோம். காலையில பாத்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த சூரியனுடைய ஓசோன் படலம் நம்ம பூமி அருகில வரும். அதே போல மனது வந்து சாந்த தன்மையை பெறக்கூடியது. சூரிய கதிர்கள் கீழ் நோக்கு தன்மையில் வர்றதுனால இப்ப நம்ம ஏதாவது ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில், அதாவது குண்டலினி சார்ந்தோ அல்லது யோகக்கலை சார்ந்தோ பயிற்சிகள் இந்த மார்கழியில் நம்ம முறையாக பயின்றோம் அப்படின்னா அதில் மிக தேர்ந்து வர முடியும். அதனால அந்த மார்கழியை எல்லாரும் பயன்படுத்தி மார்கழி மாதம் முழுவதும் பக்தியோட சிரத்தையோட இருக்கணும் அப்படின்னு அன்போட கேட்டுக்கிறேன். உங்களுக்கு இந்த சேனலுடைய வீடியோக்கள் நிறைய யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி.